ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்கன்னு எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான மஞ்சள் சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு நல்ல ஒரு லிக்விடாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த விதை எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. நமக்கு மழை நேரமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இருமல், வரட்டு இருமல் இதெல்லாமே ஜாஸ்தியாக வருங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப தொண்டையே பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு இருமுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் நமக்கு இருமல் ஜாஸ்தியாகுதோ அந்த டயத்தில் நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் இருமல் ஸ்டாப் ஆயிருங்க. இது.